Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நாம சூப்பரான மிக்சிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அட்டிகை மாடல். இதில் வந்து கலர் பார்த்திங்கன்னா வந்து மல்டி கலரு, அப்புறம் வந்து ஒயிட் வித் பிங்க்கு, அப்புறம் வந்து ஃபுல் ஒயிட்டும் மல்டி கலரும் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1700. வித் பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மிங்கில் வந்து சூப்பரான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடலில் ஜிமிக்கி வந்திருக்கு. இது அப்படியே வந்து கோல்டு லுக்கில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 700. இது நீங்கள் தாராளமாக ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணலாம், ரெகுலராகவும் இது யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து 700. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மாடல். இதில் இருக்க மாடல் எல்லாமே வந்து கோல்டில் வர மாடல் தான். ரியல் கோல்டு லுக் இருக்கும் இந்த மாடலில். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 650. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 550. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சைஸ், ரெகுலர் சைஸு. இது எல்லாமே கேட்குற மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இந்த மாடலோட ப்ரைஸ் வந்து 350. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 650. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங் ஷார்ட் செயின் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் சுந்தரி மாடலில் கேட்டிருந்தீங்க. நிறைய ரீஸ்டாக் ஆகிருக்கு. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 500. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மல்டி கலரில் அட்டிகை வந்திருக்கு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 900. வித் பேக் செயினோட வந்துடும் உங்களுக்கு. குவாலிட்டி நல்லாயிருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.